வைரகுலத்தை சேர்ந்த பழக்கடை குமார் எங்கிருந்தாலும் புறக்காக வரவும். வைராகுலத்தை சேர்ந்த பழக்கடை குமார் எங்கிருந்தாலும் புறக்காக வரவும். வைராகுலத்தை சேர்ந்த புலக்கடை குமார் எங்கிருந்தாலும் உடனடியாக புறக்காக வரவும். பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மீண்டும் மீண்டும் கூறுகிறோம். பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த பூக்குழி கிடக்கிற இடத்துல வழியை விட்டு நின்னுங்க. பூக்குழி இருக்கிற இடத்துல இந்த அம்மன் சன்னதிக்கு சாமி மேல போகும், வழியை விட்டு நின்னுங்க. சாமி மேல போகும், பூக்குழி இறங்கி போகும். தயவு செய்து இந்த வழிப்பாதையை மறைக்காதீங்க. வழிப்பாதைக்கு வழியை விட்டு நின்னுங்க. இந்த வழிப்பாதை இப்பதான் ஆரம்பிக்க போகுது. கொஞ்சம் வழிப்பாதையை விடுங்க. காவல்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து சாமிகள்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க, தள்ளி விட்டுருங்க. தயவு செய்து சாமிகள்லாம் கீழே இறங்குங்க. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த சாமிகளுக்கு வழி விட்டு நின்னுங்க. இந்த வழிபாதை நிக்கிறீங்க பாருங்க, சாமிகளுக்கு வழி விட்டு நின்னுங்க.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், பூக்குழி இறங்கும் இடத்துல வழிவிட்டு ஓரமா நில்லுங்க. அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த சங்கர் ஸ்வீட் மணி எங்க இருந்தாலும் புறக்காவல் நிலையம் வரவும்.